ஹலோ மக்களே, இன்னைக்கு Manvasanai சேனலில் இந்த வெயில் அடிக்கிற வெயிலுக்கு கூலிங்காக ஆகிறதுக்காக வேப்பம்பூ குழம்பு வைக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். தேவையான பொருள் பார்த்துக்கலாம் வாங்க. வேப்பம்பூவு, வீட்டு மிளகா பொடி, பூண்டு, மல்லி, பெருங்காயம், கடலைப்பருப்பு, தக்காளி, வெங்காயம், புளி, சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கிறேன், வடகம், கருவேப்பிலை. வேப்பம்பூவை வறுத்துக்கலாம். வறுத்து நுணுக்கி தான் பொடி பண்ணி தான் குழம்பு கொதிக்கக்குள்ளே போடணும், இறக்க போகக்குள்ள. வேப்பம்பூ குழம்பு வச்சு சாப்பிட்லாம், இல்லைன்னா துவையல் அரைச்சி சாப்பிட்லாம். இது நம்மளுக்கு வயிற்றுல பூச்சி வயிற்றுல பூச்சி இருந்தாலும் இது சரி பண்ணணும். இந்த வேப்பம்பூ சாப்பிட்டா இது அவ்வளோவும் உடம்புக்கு கூலிங்கு. நல்லா இந்த வேப்பம்பூ சாப்பிட்டா குளிர்ச்சியாக இருக்கும். இது அவ்வளோ மகத்துவம் வந்து வே வேப்பம்பூவில் இருக்குது. எண்ணெய், கடலை எண்ணெய் போட்டுக்கிறேன் குழம்பு தாளிக்கிறதுக்காக. குழந்தைங்களுக்கெல்லாம் வேப்பிலை கொழுந்து அரைச்சி அது ஒரு ஒரு வயசு குழந்தையா இருந்தால் ஒரு பாலாடை போடலாம் வாரத்தில் ஒரு நாள். இல்லைன்னா ஆறு மாதம் அஞ்சு மாதம்னா அரை பாலாடை போடலாம். இதெல்லாம் போட்டால் குழந்தைங்களுக்கு பசி எடுக்கும், வயிற்றுல பூச்சி இருக்காது. இந்த ரெண்டு வயசு மூணு வயசு குழந்தை, ஒரு வயசு குழந்தை, ஒன்றரை வயசு குழந்தைங்களாம் பிஸ்கெட் கொடுக்குறோம். வயிற்றுல போ பிஸ்கெட் சாப்பிட்றதால பூச்சி உண்டாகும். வேப்பிலை கொழுந்து இல்லை வேப்பம்பூவை இதுமாரியே வறுத்து அது கூட கொஞ்சம் மிளகு ஜீரகம் ஒரு பள்ளி பூண்டு வச்சு அரைச்சி அப்படியே வெல்லத்தை கலந்து குழந்தைங்களுக்கு ரவை போட்டு விட்டு போட்டுக்கினேன். கருவேப்பிலை போடுறான். பூண்டு பூண்டு சின்ன வெங்காயம் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். பூண்டு வாயுவை கலைக்கும், நம்மளுக்கு கேஸ் ட்ரபிள் சரி பண்ணும். அதுக்காக பூண்டு சேர்த்துக்கலாம் எவ்வளோ வேணாலும். சின்ன வெங்காயம் சாப்பிட்டா ரத்தத்தை சுத்தம் பண்ணும். இது சின்ன வெங்காயம் அவ்வளோவும் உடம்புக்கு கூலிங் ஆகும். இது கூட நறுக்கி வச்ச வெங்காயத்தை கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். கல் உப்பு போட்டாக்கா வெங்காயம் வதங்கும், அதுக்காக கல் உப்பு சேர்த்துக்கிறோம். பெரிய தக்காளி ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறோம்.
புளி திட்டமாக ஊற்றிக்கிறேன். மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், மிளகா பொடி ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். வீட்டு மிளகா பொடி. இந்த வேப்பம்பூ குழம்பு சாப்பிட்ணும். இந்த வெயிலுக்கு இது சாப்பிட்ணும். பசி எடுக்க நல்லா சாப்பிடாத குழந்தைங்களாம் சாப்பிடும். பெரியவங்களாக இருந்தாலும் குழந்தைங்களா இருந்தாலும் இந்த வேப்பம்பூ குழம்பு சாப்பிட்டா இல்லை துவையல் அரைச்சி சாப்பிட்டோம்னா நல்லா பசி எடுக்கும். வயிற்றுல இருக்கிற பூ அண்டு அழுக்கு பூச்சி எல்லாம் வெளியாகும். வயிறு க்ளீன் ஆகும். ஒரு ஸ்பூன் வெந்தயம் வறுத்துக்கிறேன். மல்லி, கடலைப்பருப்பு, இதப்பா வெள்ளை உளுந்து வறுப்பட்டு பொடி பண்ணிக்கலாம். வேப்பம்பூ வறுத்தது, வெள்ளை உளுந்து, வெந்தயம், கடலைப்பருப்பு இதெல்லாம் போட்டு நான் இப்போ பொடி பண்ணிக்கிறேன். எல்லாமே வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். வேப்பம்பூ, மல்லி, கொத்தமல்லி குழம்பு, வேப்பம்பூ குழம்பு கொச்சிடுது. வேப்பம்பூ பொடி பண்ணி வச்சுக்கிறத போட்டுக்கிறேன். நல்லா வாசனையாக நல்லா அருமையாக இருக்கும். சாப்பிட்டா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
வேப்பம்பூ குழம்புக்கு வெல்லம் போட்டுக்கணும். கார குழம்பு வச்சா கூட ஒரு கட்டி நம்ம சாப்பிட்ற அளவுக்கு நம்ம திட்டமாக இனிப்பு கம்மியாக வெல்லம் போட்டுக்கணும். குழம்பு திக்காக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் இதாக இருக்கும். இந்த வேப்பம்பூவும் கசப்பு தெரியாது. குழம்பு கொச்சிடுது, வடவத்தை போட்டு தாளித்து கொட்டிக்கணும். எண்ணெய் நான் கூட சேர்த்துக்கினா தான் நல்லாயிருக்கும். போட்டு முன்னாடி தாளிச்சிக்கினேன். இப்போ வடவத்தை போட்டு குழம்பு இறக்கு போகல தாளித்து கொட்டிக்கணும். வடவத்தை போட்டு கடுகு பொரியணும். குழம்பு ரெடி ஆகிடுது. கொத்தமல்லி த மல்லி தழையை போட்டுக்கிறேன்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.